பெண்ணே
மன்னா
அடி பாலை பாரும் பெண்ணே, இங்க பழி வந்து நேர்ந்தாது என் கண்ணே. அடி பாலை பாரும் பெண்ணே, அடி பழி வந்து நேர்ந்தாது என் கண்ணே. பெண்ணே பொன்னுருகி,
சாமி மன்னா.
வெகு நாட்களுக்கு பிறகு உன் கை உன் கரத்தால் நான் போஜனம் புசிக்கலான்னு வந்தேன்.
ஏ ஆமா.
ஆனா நீ கொடுத்த பால்ல பாரு, வண்டு விழுந்திருக்கின்றது.
ஆ அப்படியா?
இது ஆகாத சகுனம்.
ஏ
அதனால உன்னிடத்திலே இருந்து சாதம் புசிக்கக்கூடிய தகுதி கூட எனக்கு கிடையாது.
ஏ
இந்தா இதை எடுத்து போட்டு குடு வேண்டுமானாலும் நான் பருகிறேன்.
ஏ ஏ அப்படியா மன்னா?
ஆ
உனக்காக நான் அமிர்தம் செய்து இருக்கிறேன், அதை சாப்பிடுங்க.
ஏய் பெண்ணே,
மன்னா.
நீ கொடுத்த இந்த அமிர்தத்தை புசிக்க வேண்டுமானால்
ஆமா.
ரத்த வாடையா வீசுதுரி.
அப்படியா?
ஒரு வீட்டிலே ரத்த வாடை வீசுதானா அந்த வீட்டில ஏதோ ஒரு அபசகுணம் நடக்குதுன்றது அர்த்தம்.
ஆ ஆ
இப்ப பாத்திரம் இருக்கும், எங்க சொம்பு? இந்த மாதிரி வீட்டுல சொம்பு இருக்கும், சொம்பு கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ்ல அந்த சொம்புல நம்ம தண்ணி குடிக்கும் போது ஒரு வாசனை வரும். ரத் அதனால அந்த தண்ணி குடிக்கும் போது அந்த ரத்த வாசனை வந்துச்சன்னா உங்க சொந்தத்துல உங்க உறவினர்ல ஏதோ ஒரு கெட்ட சங்கதி நடக்குதுன்றது அர்த்தம் தெரிஞ்சுக்குங்க இல்லையா? அதனால இந்த சாதத்துல அப்படியேற்பட்ட தடை இடையூறு ஏற்பட்டு விட்டது.
ஆ அப்படியா?
அதனால பெண்ணே போஜனம் புசிக்க யாரோ போதிடவே கையரும்பி
ஆ மன்னா.
யோசனை தூர தன்னில் விஜயன் குரல் கேட்குதங்கே. காசிக பாண்டவரே நயனமாய் வந்து அங்கே கேளும் பெண்ணே.
மன்னா ஆ
எப்படி என்றால் போஜனம் புசிக்க பொருந்துவே கை எலும்பு புசிக்கலாம் என்ற நேரத்திலே பார்த்தால் விஜயன் குரல் அங்கே கேட்பது போல் இருக்கின்றது.
ஆ ஆ அப்படியா?
அதனால காலதாமதம் செய்யாது, தாமதம் செய்யக்கூடாது.
ஆ ஆ அப்படியா?
புறப்படுற விடக்கூடு.
மண் மன்னா நீ மாண்டு வீரா நீ மடிந்த
ஆதரவு ஆதரவு கேட்டு அதுக்காக நான் மட்டும் அது ஒரு
மன்னா இந்த மங்கை யாரா எது செய்வேன்?
நீ மாண்டு மாறினார் சுவாமி மன்னவனே என்ன செய்வீர்?
சுவாமி மன்னவா, அவர் எனக்கு ஆதரவு
பப்பு தண்ணி வலித தொழில் வாங்குறானா என்னடா?
அவர் எனக்கு ஆதரவு மன்னாவோம் இல்லை ஆதரவு. ஐயோ மன்னா, நீ மாண்டு மடிந்ததே ஆனால்
ஆமா.
நான் தன்னந்தனியாக இருக்கின்றேனே. நீ சண்டைக்கு நான் விட கொடுத்தா ஓடிடுவேன். அப்போது ஒரு கால் அந்த அர்ஜுன இடத்துல மாண்டு மடிந்ததே உண்டானால் எனக்கு ஆதரவு யாரு? என்னுடைய மகன் என்று சொல்லக்கூடிய விஸ்வகேதோ சின்ன சிறு பாலகன், அவனுக்கு யாரு ஆதரவு இருப்பது?
ஆமா பெண்ணே,
எனக்கு ஒரு ஆதரவை சொல்லிவிட்டு செல்லுங்க, நான் விட கொடுக்கிறேன்.
பெண்ணே,
அண்ணா
பெண்ணே, இந்த போர்க்காலத்தில் நான் மடிந்தான் பெண்ணே போகாதே அத்திநக.
மன்னவ
நான் போர்க்காலத்தில் நான் மடிந்தேன்.
போர்க்காலத்தில் நான் மடிந்தான் போகாதே தினக. ஆனால் கேளாய் பெண்ணே பொன்னுருகி,
சாமி என் பிராணநாதா.
நான் போர்க்களத்திலே சென்று என்னுடைய தம்பி அர்ஜுனன் கடைப்பட்டு நான் மாண்டு மடிஞ்சிட்டா நம்முடைய கணவர் துரியோதனன் பக்கம் தானே இருந்தார் என்று
ஆமாங்க. ஆமா.
துரியோதனன் கிட்ட போகாதடி,
ஏங்க
அத்தினாபுரம் போகாத, துரியோதனிடம் போகும அம்மா போகாத.
மன்னா
நல்லவன் நல்லவன் சொன்ன
மன்னா, இவ்வளவு நாளாக எனக்கு சாதம் அளித்தவர், என்னை வளர்த்து வந்தவர்கள் நல்லவர் துரியோதனன் நல்லவர், அவனிடத்திலே தான் நான் இருப்பேன் என்று சொன்னீங்களே, இப்ப ஏன் என்ன மட்டும் வேண்டாம்னு சொல்றீங்க? அதுக்கு சொல்லுங்க
பெண்ணே, துரியோதனன் நல்லவன் தான்.
மன்னா. ஆமா.
யாருக்கு நல்லவன்?
யாருக்கு?
எனக்கு தான் நல்லவன். யாருக்கு நல்லவன்?
உங்களுக்கு நல்லவர்.
எனக்கு தான் நல்லவன்.
ஆமா.
பாண்டவர்களுக்கு நல்லவன் கிடையாது. அன்று ராஜசபை கூடியிருந்த ராஜசபையிலே பெண் என்று பாராமல் பாஞ்சாலியை கரம் பிடித்து இழுத்து வந்து சிகை பிடித்து அறுபதாம் படியில நிறுத்தி, பெண்ணுமாவ பாஞ்சாலி ஒரு பெண் என்றும் பாராமல் வஸ்திராபங்கம் செய்தவன் அந்த துரியோதனன்.
ஆமா.
அதனால இந்த பாண்டவர்களுக்கு அண்ணன் மனைவி அண்ணி
அண்ணி
அப்படி என்று ஐவர் முன்னிலையிலே அந்த பாஞ்சாலியை கரம் பிடித்து இழுத்தவன்
ஆ
ஐவர் ராஜார்களுடைய மனைவி, ஐவர் ராஜார்களுடைய அண்ணன் மனைவி தானே நீ. அப்படி என்று உன்னை பிடிச்சு இழுக்க மாட்டான் என்பதுல சந்தேகம் இல்லம்மா.
ஆமா.
அதனால நீ எங்க போய் சேரணும் தெரியுமா?
ஆ எங் எங்க மண்ணா சேர வேண்டும்?
அதுக்காக என்ன சீர் செய்யும் பாண்டவரை என்ன சேர்ந்து நீயும் வாழ்ந்திடுவாய்.
ஆ
பெண்ணே,
மன்னவன்.
நான் இறந்த பிறகு
ஆமா.
எங்க அம்மா குந்தி அம்மா, மகனே கர்ணா மாண்டாயா என்று குருசேத்திர பூமியிலே என்ன மடி மீது போட்டு கொண்டு மாரடித்து அடித்து அழுவாள் எங்க அம்மா.
ஆ ஆ
அப்படி என்னுடைய தாயாராகப்பட்ட குந்தியம்மன் மாரடித்து அழுவாள்.
ஆமா ஆ
இப்ப உலகமெல்லாம் தெரியும் குந்தியின் மகன் என்று.
ஆமா.
அப்பொழுது என் தம்பியாகிய ஐவர் ராஜாக்கள் என்ன அத்தினாபுரத்திலே சென்று எங்க எங்களுக்கான நாடு இந்திரபிரஸ்தம், என் தம்பிமார்களுடைய நாடு இந்திரபிரஸ்தம், அங்க எடுத்துன்னு சென்று என் உடலை நல்லடக்கம் செய்வார்கள்.
ஆ ஆமா. ஆ செய்வார்கள்.
அப்படி சீர் செய்யும் பாண்டவர்களிடத்திலே சேர்ந்து வாழ்வாய்.
ஆ
அண்ணி வந்திருக்கிறார் அப்படி என்று ஐவர் ராஜாக்கள் அன்போடு உன்னை பாவித்து வருவார்கள்.
அப்படியா?
அதனால துரியனுடைய அரண்மனைக்கு போகாத, எங்க தம்பிமார்களுடைய அரண்மனைக்கு போ, உன்னை செல்வ செழிப்போடு வைத்து பாதுகாப்பாங்க.
ஆ அப்படியா? அப்படியா?
ஆமா
மன்னா, நீ மாண்டியா
என் சாமி
மன்னவா, அந்த செய்தி நான் அறியேன்.
நீ மாண்டு
மன்னா, நீ போர்க்களத்திலே சென்று எதிரின்னு சொல்லக்கூடிய விஜயனிடத்திலே ஒரு கால் மாண்டு மடிந்து விட்டால், அதாவது பல கோடி சேனைகளாகப்பட்டது இந்த குருசேத்திரை மாண்டிருக்கின்றது. என் கைவேறு கால் வேறு உடல் வேறாக பிரிந்து அர்ஜுனுடைய கரையினாலே எகிரிவிட்டால் என் கணவர் யார் என்று நான் பார்க்க போறேன். எனக்கு நீ மாண்ட செய்தி யார் சொல்லுவாங்க?
பெண்ணே,
மன்னா,
அடி மாண்டு நானும் நான் மடிந்தான். பெண்ணே, மஞ்சள் முகம் காய்ந்து விடும். கொத்தவனும் நான் மடிந்தான்.
ஐயோ மன்னவா,
பெண்ணே, உன்னை குங்குமமா கலந்து விடும்.
தேவையில்லாத இடத்துல எல்லாம் உட்காரு, தேவையான
பெண்ணே பொன்னுருகி,
சாமி மன்னவா.
நான் மாண்டு நானும் அடிந்து விட்டதே. ஆனா உன் முகத்திலே இருக்கக்கூடிய மஞ்சள் தானா கலைஞ்சிருமா?
ஆமாங்க. அப்படியா?
அப்படி கலந்து விட்டா
ஏ
கணவருக்கு ஏதோ ஆபத்து வந்துடுச்சுன்னு தெரிஞ்சுக்கம்மா. உன் தாலி கட்டிய கொற்ற மன்னவன் நான் இருந்தா
ஏ
உன்னத்திலே இருக்கக்கூடிய குங்குமம் கலைந்து விடும் பெண்ணே.
அப்படியா?
குங்குமம் கலைந்தால் கொற்றவர் இருந்து விட்டார் என்று தெரிந்து கொள்.
ஆமா.
அதனால எத்தனை சாடைகளும் உனக்கு தென்படும்.
ஏ அப்படி மன்னவர் மாண்டார் என்று இந்த ஜாடைய மூளை நான் கண்டதே உண்டானால் போர்க்களத்திலே குருசேத்திர மேட்டிலே உன் உடலை நான் எப்படி கண்டுபிடிக்க போறேன்? அதுதான் எனக்கு வேணும்.
குருசேத்திர பூமியிலே என்னுடைய உடல் எங்கிருக்கின்றது, எப்படி தேடுவது என்று கேட்கிற.
ஆமா.
நான் மாண்ட சங்கதியை கேட்ட உடனே குருசேத்திர பூமியிலே எனது தாயார்
ஏ ஏ
என்னை மடி மீது போட்டு கொண்டு மாரடித்து அழுவார்.
ஆமா.
இவர்தான் என் கணவர் என்று அதை பார்த்து தெரிஞ்சுக்கமா.
அப்படியா மன்னா?
நூற்றை கெடுத்துமா ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, கெடுத்துருச்சு.
அப்படியானா நீங்கள் நேராக சென்று குருசேத்திரம் வென்று அந்த விஜயனோடு சமர் செய்து வெற்றி பெற்று அப்படியே போங்க. சீக்கிரம் வாங்க, போங்க.
இவள் பார்த்தால் வார்த்தையிலே தடுமாற்றம் தெரிகின்றது. இப்படியே பேசியிருந்தான்னு வச்சுக்கோ, நம்முடைய இல்லற வாழ்க்கையிலே நம்ம மாத்தினாலும் மாத்திருவா. அதடி அப்படி மாறிவிட்டால் துரியோதனுக்காக செய்ய வேண்டிய செஞ்சோத்து கடன் தீர்க்காமல் போய்விடும். அதனால இவளை பிடிச்சி தள்ளிட்டு வெளியே போயிடலாம்.
தேரறி மன்னவே
என் தாலி
போருக்கு போக அவ தேரறி மன்னவன் அவ போருக்கு போகும் போது என் நாடு சீருதையாக அருமை. தேரடி அம்மா என் தாதிமார்களே, நம்மளுடைய கணவராகப்பட்டவர் இந்த தேரேறி போகின்ற போது ஆந்தையாகப்பட்டது அலறுகிறது, கோட்டான் கூவுகிறது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
இதெல்லாம் ஆகாத சைனம்.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஒத்த கட்ட
நல்லதுமா அதெல்லாம். ஆ
அண்ணமார் சொன்னாரே ஆண்டனது அருதையா ஆகாத சைனமாச்சே. அம்மா தாதி என் கணவராகப்பட்டவர் தேரேறி போகின்ற போது ஒத்தை கட்டு விறகெடுத்து அன்னவர் முன்னாலே போய்க் கொண்டிருக்கின்றார்.
ஆமா. ஆ ஆமா.
ஆந்தானாகப்பட்டது அலறுது.
ஆ
இதெல்லாம் ஆகாத சைனோ.
ஆகாது.
ஏமா
என்ன கணவருக்கு நேருமோ தெரியலையே.
தெரியல.
விறகு எத்தனை போனா அவங்க பொழப்புக்கு எத்தனை போறாங்க, உங்களுக்கு என்ன போச்சு?
ஏ ஒத்தை கட்டு வரைக்கும் எடுத்து போக கூடாதுடா.
அம்மா, அவங்க எத்தனை போத்தா உங்க வீட்டு பொழப்பு என்னம்மா சம்மந்தங்குது?
கணவர் ஒரு யுத்தத்துக்கு செல்கின்றார் என்றால்,
ஆ
ஆமா.
அதாவது நல்ல காரியத்துக்கு வெளியே போறோம்னா
ஆ.
ஆ.
அப்ப அது போல தேப்படக்கூடாது.
அது ஆகாத சகனம்.